அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu குழு அட்மின் ஜண்டா முண்டா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவும் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடச்சி நல்லா சிறப்பாக சந்தோஷமாக இருக்கிறேன். அம்மாவுடைய அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி பதிவு செய்யக்கூடிய தேதி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதிவு செய்யக்கூடிய நேரம் ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷம் காலையில் பதிவு பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடி மாதம் பௌர்ணமி திதி, உத்திராட நட்சத்திரம் இன்னைக்கு, சரிங்களா? இந்த பௌர்ணமியில் இன்றைக்கி மேல் நோக்கி நாள். இந்த இன்னைக்கு வந்து இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் குரு பூர்ணிமா பௌர்ணமி திதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ அந்த குரு பூர்ணிமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் உண்மையுமே அந்த குரு பூர்ணிமானா என்ன, அது எதனால் அதை கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு காலையிலேருந்து ஏறக்குறைய நைட்டுலேருந்து எனக்கு குரு பூர்ணிமாவுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி குருவுடைய வாழ்த்துக்களையும் குருவனுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நிறைய எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நம்பர் தெரியாத நபர் அத்தனை பேருமே குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள் ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு வந்து எல்லாருமே அனுப்பியிருக்கீங்க. நான் நிறையா பார்த்து கிட்டத்தட்ட இதுவரையும் ஒரு நூறு நம்பருக்கு பக்கமாக எனக்கு வந்திருக்கு. இது வரைக்குமே என்னுடைய என்னுடைய கான்டாக்ட் இல்லாமல் நிறைய நம்பர் வந்திருக்கு. சரி, இந்த குரு பூர்ணிமா அப்படின்னா என்ன நம்ம கொஞ்சம் பார்ப்போம். என் அறிவுக்கு எட்டியது நான் சொல்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாகவும் சொல்லிடுறேன். ரொம்ப பெருசாலாம் விரிவாக கொண்டு போனோன்னா நம்முடைய மதத்தில் இருக்கிறபடி ரொம்ப கஷ்டம். ரொம்ப எளிமையான விஷயமும் பகவத்கீதை தான், ரொம்ப கஷ்டமான விஷயமும் பகவத்கீதை தான், ரொம்ப புரிது புரிதலாக இருக்கக்கூடிய விஷயமும் திருக்குறள் தான். ஆனால் அது புரிதலே இல்லாமல் போகிறதும் திருக்குறள் தான். சொன்னால் புரிஞ்சிக்க அளவுக்கு இருக்கிற விஷயங்கள் சித்தர்கள் எழுதிய நூல்களும், ஆனால் அதை புரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைப்பொருளாக எழுதிட்டு போயிட்டாங்க. அப்போ என் நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த குரு பூர்ணிமா அப்படின்னா இந்த பௌர்ணமி திதி, ஆடி மாதம் பௌர்ணமி திதி. இப்போ இந்த நம்முடைய இந்து மதத்தைப்படி நம்முடைய வேதங்கள் படி இந்த ஆடி மாதம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான மாதம். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆடி பதினெட்டு, ஆடி போர், ஆடி வெள்ளை பெருக்கு, ஆடி மாதம் ஆடியில் காத்தடிக்குன்னு இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஆடி அவ்வளோ ஸ்பெஷல். எந்த மாதத்தில் இறை வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த ஆடி மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பாக இறை வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் சொல்லப்போனால் குறிப்பாக பெண் தேவதை கோயிலில் சிறப்பாக நடக்கும். அதனால் வந்து நம்ம அது ஒரு பெருமையாக எடுத்துக்கணும் இல்லையா? இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து இந்த மகாபாரதம் போர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மகாபாரத கதையெல்லாம் நீங்கள் நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இப்போ புத்தகத்தில் கூட படிச்சிருக்கலாம். இந்த மகாபாரத போரில் அந்த வியாசகர் பெருமான், அதாவது கிருஷ்ணருடைய அவருடைய தன் தன்னுடைய அம்சமானவர் தான் வியாசக முனிவர், வித்ய வியாசகர்னு வியா வியாசக வித்ய வியாசகர் அவர் பேர். வியாசகர் வியா வேத வியாசகர். அந்த வேத வியாசகர் வந்து நான்கு வேதங்களை நான்கு வேதங்களையும் யார்கிட்டருந்து வாங்குறாரு? பெருமான்கிட்ட வாங்குறாரு, கிருஷ்ணர்கிட்ட இருந்து. அந்த நான்கு வேதங்கள் எந்த வேதம்? ரிக்வேதம், யஜர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இல்லையா? நான்கு வேதம், ரிக், யஜர், சாம, அதர்வண. இந்த நான்கு வேதங்களை வாங்கி அதை பதினெட்டு புராணங்களாக தொகுக்கிறார். நான்கு வேதங்களை நேரடியாக நம்ம வேதங்கள் கொடுத்தா புரியுமா? புரியாது. அப்போ பதினெட்டு புராணங்களாக தொகுத்து அந்த பதினெட்டு புராணத்தின் அடிப்படையே எல்லாத்துக்கும் போதிக்கிறார். யாரு? வேதவியாசகர் போதிக்கிறார். போதிச்சு அவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதியில பரிபூர்ணமாக ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். எப்ப நாம் வந்து இந்த பதினெட்டாம் படி போரில் அவர் குரு, இப்போ போரை பற்றி உங்களுக்கு தெரியும், கௌரவர் பாண்டவர் எல்லாமே ஒரே கூட்டுல ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்க தான். ஆனால் அதை தர்மத்தையும் நியாயத்தையும் அதை நிலைநிறுத்தணும்னு சொல்லி அதை சொன்னால் புரியாது, செயல்முறையாக கொண்டு வந்து ஒரு போராக நடத்தி போரில் எல்லாத்தையும் உணர வச்சுட்டார் கிருஷ்ணன். அதில் தான் அந்த தர்மமும் சத்தியமும் எப்படி ஜெயிச்சதுன்னு அதில் உண்மையுமே தெரியாது. அது ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்கு? கிருஷ்ணருக்கு மட்டும்தான் தெரியும். இன்னமும் நம்ம என்னதான் நம்ம பார்த்தாலும் அந்த கதையை கேட்டாலும் கூட புரியாது. ஒரு பக்கம் அவங்க பண்ணும்போது நியாயமாக இருக்கும், ஒரு பக்கம் நம்ம பண்ணும்போது நியாயமாக இருக்கும். அது கா பாண்டவரோ கௌரவரோ அது எப்படியோ. அப்போ இந்த வித்தையை கற்றுக் கொடுக்குறது பீஷ்மராகட்டும், துரோணாச்சாரியா இருக்கட்டும், மற்றபடி வியாசகராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஆடி மாசத்துல தான் அந்த வித்தையை பரிபூர்ணமாக அவங்க ஒரு ஒரு மாணவனாக ஏற்று அவங்க குருவாக அவங்களுக்கு ஏற்றுக்கிறதும் மாணவனாக ஏற்றுக்கிறதும் இந்த பௌர்ணமி திதியில நடந்தது. இந்த பௌர்ணமி திதியில முழு நிலவு எப்படி, அதாவது கலையை முழுமையாக கற்ற வேண்டும். அப்ப அமாவாசை திதி என்ன? இருள் சூழ்ந்த நேரங்கள். பௌர்ணமி திதி என்ன? வெளிச்சத்துக்கு உண்டானது. குரு யாரு? வெளிச்சம். குரு யாரு? வெளிச்சம், தீ, சுடர், ஒளி, இதுதான் குரு, அக்னியும் சேர்த்து. அப்ப குரு என்ன பண்ணனா, பௌர்ணமி திதியில முழு நிலவு, சந்திரன் முழுமையாக இருக்கிற நேரத்துல தான் இந்த கலையை போதிக்கிறாரு. அது ஆடி மாசம் தான் அவர் போதிச்சார். அந்த ஆடி மாசத்துல அந்த கலையை முழுமையாக கற்றுக்கொண்டதுனால அந்த வித்தை எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக சேர்ந்தது. ஒரு ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம். மகாபாரத போர்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய தனி தத்துவங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி எல்லாத்துக்கும் இந்த குரு எப்படி பண்ணாங்கன்னா, அஸ்வாத்மன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அஸ்வாத்மன் சொல்லி அஸ்வா அஸ்வாத்மன் தான். அந்த அஸ்வாத்மன் கிட்ட ஒரு நாராயண அஸ்திரம் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த அஸ்வாத்தன் ஒரு நாராயண அஸ்திரத்தை வச்சு அவர் ஃபைனலாக லாஸ்ட்டாக அந்த அஸ்திரத்தை மேலே ஏவுவார், எதை உலகத்தை அழிக்கிறதுக்காக. அதே உடைய அஸ்திரத்தை அர்ஜுனும் ஏவுவார். அப்போ ரெண்டு பேருமே கலையை கற்றுக்கிட்டவங்க தான். ஆனால் அந்த அஸ்திரத்தை ஏவினாலும் அந்த அஸ்திரங்கள் வந்து அதை அதை செயல்பட விடாமல் தர்மமும் சத்தியமும் காத்து நின்றுச்சு கிருஷ்ணர் மூலமாக. இதை நாம் பார்த்துருப்போம். அப்போ அந்த முழு கலையும் யார்கிட்ட கற்றுக்கிட்டாங்க? அஸ்வாத்துன்ட்டையும் நாராயண அஸ்திரம் இருந்துச்சு, அர்ஜுனுகிட்டையும் இருந்தது. அப்போ ரெண்டு பேருமே கலையை முழுமையாக கற்றுக்கிட்டாங்க. அப்போ குரு யாரு? ஒருத்தர். அதுபோல் இந்த முழுமையாக கற்றுக்கணும். ஏன்னா அவங்களுடைய கர்மாப்படியும் அவங்களுடைய விதிப்படியும் அவங்களுடைய சொல்லுப்படி தான் எல்லாமே நடந்துச்சு. அப்போ கற்றுக் கொடுத்த குரு உண்மை, அவர் கற்றுக் கொடுத்த விதம் உண்மை, கற்றுக் கொடுத்தனுடைய அமைப்பு உண்மை. அந்த அமைப்பு தான் இந்த பௌர்ணமி திதி. அப்போ ஏன் சொல்றேன்னா, ரெண்டு பேருமே ஒரே குருட்டு கற்றுக்கிட்டு ரெண்டு பேருமே ஒரே அஸ்திரத்தை ஏவுறதுனால உலகம் பேரழிவு ஏற்படுங்கிறது அவருக்கு கிருஷ்ணருக்கு தெரிஞ்சுதான் அதை தடுத்துட்டாரு. சரிங்களா? சரி, அதை வந்து ரிட்டர்ன் எடுக்க தெரியணும். அவர் அவர் போட்ட அஸ்திரத்தை அவர் எடுத்துக்கிறாரு, இவர் எடுக்க முடியல. சரி, இருந்தாலும் அதை அப்புறம் பேசிக்குவோம். அப்ப இந்த குரு பூர்ணிமாங்கிறது வியாத வியாசகர், சித்த புருஷர்கள், முனிவர்கள், வே ஞானிகள், இது இருக்க இருக்கிற பதினெட்டு சித்தர்களுடைய அனைத்து அனுகிரகம் ஆசீர்வாதமும் இந்த குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில தான் பரிபூர்ணமாக மாணவனாக ஏற்றுக்கொண்டதும், மாணவர்கள் குருவை மற்ற குருவை வந்து முழுமையாக தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டது எல்லாமே இந்த பௌர்ணமி திதியில தான். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் இந்த கலையை கற்றுக்கிறவங்க பொதுவாக மாந்திரிகம், ஜோதிடம், வைத்தியம், மற்றபடி ரேகை பார்க்குறவங்க, மற்ற எழு ஜோ எல்லாமே எல்லா கலையும் ஒவ்வொருத்தரும் ஒரு கலை. இந்த கலையை கற்றுக்கிறதுக்கு குருவாக ஒருவர் தேர்ந்தெடுக்கிறோன்னா இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியில தேர்ந்தெடுத்தால் அது சிறப்பானது. நாம் சொல்கிறோம் கடவுள் இருக்கான்னு சொல்கிறாங்க. உண்மையுமே கடவுள் வந்து எந்த இடத்துல வந்து நான் இப்படி தான் இருக்குன்னு யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இல்லை. கடவுளுங்கிறது ஒரு ஒரு வைப்ரேட், அவ்வளோதான். ஒரு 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 பெரிய சத்தம். ஆமாம், அது ரொம்ப நுண்ணறிவாக இருக்கும். அந்த பெரிய சத்தத்தை நுண்ணறிவு இல்லாமல் கேட்க முடியாது. அந்த நுண்ணறிவு என்னென்ன என்ன செய்யணும்? மூளை இருக்கணும். மூளை இருக்க என்ன செய்யணும்? நிதானம் இருக்கணும். நிதானம் இருக்க என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கும். பொறுமையாக இருக்க என்ன செய்யணும்? சகிப்புத்தன்மை இருக்கணும். சகிப்புத்தன்மை என்ன பண்ணணும்? எது சொன்னாலும் கம்முன்னு போகணும். எது சொன்னாலும் கம்முன்னு போகிறதுக்கு நம்ம மனசு ஒத்துக்குமா? ஒத்துக்காது. காரணம் என்ன? இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், இருக்கக்கூடிய நம்ம சுற்றி இருக்கிற அந்த அமைப்புகள். அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? தியானம் பண்ணணும். தியானம் பண்ண என்ன செய்யும்? மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட என்ன செய்யும்? அமைதி கிடைக்கும். அமைதி கிடைத்தா சங்கடங்கள் எத்தனையும் சகிப்புத்தன்மை ஏற்படும். சகிப்புத்தன்மை என்ன செய்யும்? புத்தியை தீட்டும். புத்தியை என்ன செய்யும்? ஞானத்தை வழிவகுத்து கொடுக்கும். திறந்த வெளிக்கு போக செய்யலாம். சரியா? சரி, இது இது ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இது என்ன விரிவாக சொன்னால் நிறையா சொல்லலாம். அப்போ நம்முடைய கலையை முழுமையாக கற்றுக்கிறதுக்கு இது ஒரு வழிகாட்டி. அப்போ கடவுள் யாரும் நமக்கு தெரியாது. கடவுளுக்கும் இப்படிதான் இருப்பாங்கன்னு கடவுளுக்கு முன்னாடி வந்து சொன்னவர் குரு.
மாதா பிது குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். நாலாவது இடத்துல தான் தெய்வங்கள் வருது. மூணாவது இடத்துல குரு வருவதனால குரு யாரு? முதற்கொள் முதல், அதாவது மும்மூர்த்திகளை முதன்மூர்த்தி சொல்றப்ப முதற்கற் கடவுள் அப்படின்னா குரு இல்லையா? அந்த குரு சொல்லி தான் கல்வியோ வித்தையோ ஞானங்களையோ அஷ்டகர்மங்களையோ வைத்தியமோ மந்திரமோ தந்திரமோ அத்தனையும் கற்றுக்க முடிஞ்சது. ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சரு ஒரு ஆசிரியர் இருந்தால் தான் அவங்க தான் குரு. அவங்க சொன்னாதான் இது ஆனா ஆவணான்னு தெரியும், இல்லைன்னாலும் தெரியாது. அதனால் இன்றைய தினம் நல்ல ஒரு மாணவர்கள் இருந்தால் அவங்களுடைய டீச்சர்கிட்ட, அதாவது அவங்க ஆசிரியர்கிட்ட போய் நல்ல ஒரு பரிபூர்ணமாக ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ரொம்ப சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பெரும் ஒரு பாக்கியம். ஆமாம், வித்தை தெரிஞ்சவனுக்கு தெரியும் ஞாயிறு எப்பேற்பட்ட ஆளுன்னு. வித்தை தெரியாதவங்க வெள்ளி செவ்வாய் தான் இருப்பானுங்க, சரியா? அது தப்பு கிடையாது, அவங்க அறியாமை. அதனால் இன்னைக்கு குரு பூர்ணிமாவுடைய வாழ்த்துக்கள் வேணும் அப்படின்னு பதிவு பண்ண அடுத்த ஆன்மீக நல் உள்ளவங்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும், எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களும் என்கிட்ட ஆசீர்வாதம் கேட்டாங்க, அவங்களும் என்னுடைய மாணவர்கள் தான். அதனால் அந்த மாணவர்களுக்கும் என்னுடைய குரு பூர்ணிமாவுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல ஜாலக்கா தேவி அம்மா தாயாருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீங்கள் கற்றுக்கிற கலை எதுவாயினும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எந்த கலையாக இருந்தாலும் பொய், திருடு, கொல்லை, கொலை, கற்பழிப்பு இதுக்கு இல்லாமல், சட்டத்துக்கு புறம்பாக இல்லாமல் நியாயமான நீங்கள் கலையை கற்றுக்கொண்டினால் அந்த கலை உங்களுக்கு கைகூடி சிறப்பாக அமையட்டும். மேற்படும் தெய்வங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கணும்னு ஆசீர்வதிக்கிறேன். ஒரு குருவாக இருந்து குரு இடத்திலிருந்து உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வலிக்கிறேன். எல்லாவுடைய சகல சௌபாக்கியங்களும் பேரும் புகழும் பெற வேண்டும். நல்ல ஒரு ஞானத்தை உங்களுக்கு இறைவன் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குருவாக உங்களுக்கு ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அனுகிரகம் ஆசீர்வாதம் கடாட்சம் கிடைக்கட்டும். மேன்மேலும் தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சில விஷயங்களை பற்றியும் இந்த Manthiriga Vilipunarvu பற்றி நிறைய போடணும். கொஞ்சம் எனக்கு டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது என்ன அப்டேட்டில் இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்ல வரணும். கிட்டத்தட்ட ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் வச்சுருக்கேன். நிறைய இப்போ விழிப்புணர்வு பற்றி நிறைய சொல்லணும். ஸோ மக்களாகட்டும், மாந்திரிகட்டும், ஐயராகட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பிரபஞ்சங்களாக இருக்கட்டும், எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ அது கொஞ்சம் டைம் தேவைப்படுது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. வேலையே சரியாக இருக்குது, இருக்கிற வேலையை செய்யவே நேரம் சரியாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம், பரிபூர்ணமான சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பெருமாடு நல்லா வாழணும், சீராக இருக்கணும், கலை கலை முழுமையாக கற்றுக்கணும். நன்றி.